எப்படி வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. ம் கல்லாத்துக்கு வந்தாச்சு. இனிவே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்லாத்துல வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கேங்கோட வந்து குளிச்சுட்டு அப்படியே சமையல் பண்ணி சிக்கன் வச்சு சாப்பிட்டு போகலானுங்கிறதுக்காண்டி வந்தாச்சு. கல்லாத்துல இது ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியா. ஸோ இதில் வந்து அங்கே நம்ம பைக்கெல்லாம் பத்திரமா பார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து நம்ம கிளம்பியாச்சு. இங்கே பாருங்கள் எப்படி நம்ம நண்பர்கள் எல்லோரும் முன்னாடி போய்கிட்டு இருக்காங்க. இந்த தம்பி விக்கி வந்திருக்காரு. மொத்தம் நம்ம சிக்கன் எடுத்தாச்சு, கிளம்பியாச்சு, போய்கிட்டு இருக்கோம். உள்ளே போயிட்டு சமையல் பண்ணி இன்றைக்கி சாப்பிட்ற வீடியோ பார்க்கலாம். ஆஹா ஆஹா, சாரல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மலையை ஒட்டி சாரல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னமா இருக்குது தண்ணி. ஆஹா சூப்பர். விக்கி என்ன ஜம்முன்னு இருக்குதா? நல்ல குளம் கணக்கா இருக்கு. இங்கே ஒரு குடும்பம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் போலயா. டேய் நீ எவ்வளவு கிலோமீட்டர்டா போகணும்? और कितना கிலோமீட்டர்?
அடே சுபாஷ், இவடா வாடா,
ஏ பெட்டந்து வாடா இவிட.
வேகமாயிட்டு நடந்து வா.
டேய் கதிரு ஒரு ஆய் சொல்றான். ம் போலாம் போலாம். ம் ஏய் சரவணா அப்படியே. ஆ ஆமா அண்ணா என்ன இல்ல இல்ல கரெக்ட். தம்பி யானை பார்க்கணுமா நீ?
யானை பார்க்க போறீங்களா? யானை படம் டவுன்லோட் போட்டு பாருங்க.
டேய் இன்னும் எங்கடா உள்ள விட்டு போறீங்கன்னா இதுதான் இடம் நினைச்சேன். ஒரு வழியா அந்த அந்தான்னு கொண்டு வந்து நம்மளை ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கு உள்ள கூட்டு வந்து இந்த இடத்துல செட்டு போட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டோட அப்பா அவங்க ஃப்ரெண்டெல்லாம் சொல்லி இங்கே விறகு எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க ஹெல்ப் இருக்கிறதுனால இவ்வளோ டீப்பாக உள்ளே வந்தாச்சு. இந்த இடத்துக்கு இது வரைக்கும் யாரும் குளிக்க வந்திருக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். சரி எனிவே நம்ம இன்றைக்கி சமைச்சு சாப்பிட்ற வீடியோ பார்க்கலாம். அது வேறு அவங்க மெனக்கெட்டு நமக்காண்டி விறகு எடுக்க போயிட்டாங்க, எடுத்துகிட்டு வருவாங்க.
மண்ணு தண்ணியெல்லாம்
வெங்காயம் கட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. போடு போடு, அதனாலதான் அது அந்த மாதிரி வெட்டி வாங்கிட்டு வந்திருக்கு. கறி கழுவிக்கிட்டு இருக்காங்க.
உள்ளே விட்டுறவா தண்ணிய? அது விடல, அது பேர் அடி பேருந்தா.
இல்ல அந்த கறியை நீங்க கழுவுனேன்னா ஒரு நிமிஷத்துல அதையும் வச்சிடலாம் மச்சான்.
எல்லா கறியும் கழுவியாச்சு. நீ பூல்
இதுல ஜூஸுக்குண்ணே.
சரி சரி, அது இன்னும் ஒரு மணி நேரத்துல நீ என்கிட்ட வருவ, நான் அப்ப பாத்துக்கிறேன்.
காயட்டும் அடுப்பு லேசா அங்க சாஞ்சு. டேய் என்னடா ஜூஸ் போட்டீங்களா? அது போய்க்க முன்னாடி போடணும்டா. சும்மாவே இருக்க பிரபு, எடுத்து உடைக்கலாம். ஆ ரைட், ஓகே போதும். போதும். வேண்டாம் வேண்டாம். ரெண்டு ரெண்டு நூலாயிரம். போடு போடு போடு. ஆ ரைட் ஓகே. ஆமா மச்சான், கறியெல்லாம் போட்டு எல்லாம் முடிஞ்சு பாதி வந்து முக்கால் வந்து போகணும். இது போய் ஒன்று ஆறு நாள் அது
இல்ல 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 மாமா இருக்குதா? மாமா அப்புறம் வாரண்ட் போயிடுச்சு. ஆ வந்து அவங்க வரட்டு போனவா? ஆ சரி சரி. ஆ ஆ சரி. யார் யாருமே நான் நான் சொன்னேன். ரைட் எடுத்து நீ எப்போ வண்டி பார்க் பண்ணிட்டு நான் அதிலே பாத்துக்கலாம். நான் அப்படியே பக்கத்துல வா.
ஆ
ஆமா அங்கே விட்டா கொஞ்சம் உள்ள வந்து வண்டியா. அட பாவி. சரி அப்ப ரைட் எடுத்து ரைட் எடுத்து முதல்ல பண்ணு. ஆ
எதுவுமே போடாத, மஞ்சள் பொடி மட்டும் போடு, எதுவுமே போடாத. மஞ்சள் பொடி போட்டு
ஆ ஆமா நேரம் வந்து கோபம் பக்கம் இருக்கு. கோபம் கேட் அடிக்கிற.
தண்ணி தண்ணி ஊத்தி போட முடியாதுல.
ஏன் அப்படி போய் தந்தானே?
தண்ணி ஊத்துறது தான் உனக்கு பிடிக்காது. இன்னும் தண்ணி
இங்கிட்ட போடு. என்ன சுபாஷ்? யாரு?
இதுவால கண்ணு கத்திர கத்தி வைக்கிற புள்ள.
யாரு?
ஏய், ஒரு ஓரமா இறங்கலாம் பாத்து. ஐயோ, அது போட போட. அதெல்லாம் ஐயோ.
மச்சான் மச்சான் பாத்து மச்சான் பாத்து கேளு.
ஆ ஆ
இப்போ பாரு.
கரெக்டாக இருக்க மாதிரி மச்சான் எனக்கு.
கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கு. இது வேற ஓப்பன் பண்ணுவோம். நீ
ஆ கேட்டு கூப்பிடு. நான் வீட்டில் மயசவே வாங்க சொல்லி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
யாரும் போட பண்றாங்க.
ஆ my my வீட்டில் தான் இருக்கான்.
அண்ணா
உங்களுக்காண்டி ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. ஏஜி காண்டி நான் சர்ப்ரைஸ் ஒன்று கொண்டு வந்திருக்கேன்.
எனக்கு என்ன சர்ப்ரைஸ் சொன்ன திறந்தா தானே.
உள்ள பாருங்க. மீன்
வா நண்டு, வா வெரி குட், செம.
கீழே விட்டுறாதே.
ஏய் கடிச்சு போட போகுது.
ரசம் வைக்கும் போது அடிச்சு உள்ள விடுங்க.
வா மச்சான், போடு மச்சான். Leg piece, chicken leg piece.
ஒரு பொண்ணு ரமேஷ் மாத்தி மாமியாரு ஏஜி பார்த்து ஏஜி பார்த்து மேலாந்தாரு. அதே கூட வந்து கொஞ்சம் வாட்டர் பண்ணாங்க.
அதை பார்த்து மேல மேல நாங்க வந்து குடும்பம் ஓடி போயினே.
அவங்களால சொன்னா தெரியுங்களா? நீ மேல மேலாந்த எவ்வளவு பார்க்காம சொல்லிட்டு
ஏ நாங்கள் பார்க்கலாம் தெரிஞ்சு.
என்ன மெதுவா மெதுவா போடுங்க. இந்த ஓரத்தோட விட்டாலும் உங்களுக்கு மேல தெரியாது.
பொண்டாட்டியா போன போன வீடியோ எடுடா. அங்கதான் நிக்கிறா.
இந்த ஏய் எங்க பிடி போடல.
ஏய் நீ எதுக்கு அவ இருக்கிறா?
பா சம்பல் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாம் போட்டாச்சு, வேற லெவல்ல இருந்துச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு. இருந்தாலும் நம்ம என்ன தெரியுமா, நம்ம சாப்பிடும்போது அதை நல்லா டேஸ்ட் பண்ணலாம். நான் பாசு எடுக்கியா?
எடுத்து நம்ம ஓடிதான் இருக்கு.
இல்ல நீங்க ரொம்ப ஓடுவீங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன பாசு
மசாலா பிரிஞ்சு வரும் பாருங்க.
நீ என்னைய தான் சொல்லுவியோன்னு நினைச்சோம்ல.
உங்களை உங்களை
ஏ மச்சான், வேற யாருக்கும் தயிர் தனியாக வேணுமா? இதுல எல்லாத்தையும் ஊத்திடுவோமா?
நான் எதுவும் ஊத்தல, தயிர் யாரு?
ஏ இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஏய் ரொம்ப
எது
ஏ சும்மா
லைட்டா பட்டனா
திடீர்னு மழை வருது, சாப்பிட விடாதோ.
அங்கிருந்து இங்க தாவே ஈஸியா இருந்துச்சு. இங்க இருந்து அங்க தாவே பயமா இருக்கு.
செம குளியல் எல்லாமே பண்ணியாச்சு. மழை வேற பெய்யுது, சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிருச்சு. ஸோ இங்கெடுத்து ஒன்றா உட்காந்து எல்லாரும் சாப்பிடலாம். இருக்கு.
ஏய் நல்லா இருக்கும்டா. ஏன்னா ஷார்ட்ஸ்ல வச்சா சூப்பரா இருக்கும்டா.
சாட்ஸா
ஒரு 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 பத்து பத்து ஆ
டேய் எல்லாத்தையும் வைக்கவா?
ஆ ஓரமா கொஞ்சம் கொஞ்சம் வை, கொஞ்சம் வை.
எல்லாத்தையும் வைக்கவா? ஆ
ஆ ஆ இல்லை இப்போ தான் சாப்பிட உட்காந்துருக்கோம். எடுத்து கையில் எடுத்து வை மச்சான். ஏ ஒரு அஞ்சு முட்டையை ஓரமாக எடுத்து வச்சுலாம் உங்களுக்கு.
ஆ இந்த அங்க இருக்கு.
ஆ
ஏன்னா இங்க எத்தனை முட்டை இருக்கு?
கதிரு
சிக்கன் லெக் பீஸ்
குர்பானா
ஆ சரி இருக்கட்டும், வர சொல்லுங்க.
இல்ல கதிரு என் போன்ல வீடியோ எடுடி.
அஞ்சு இருக்கா?
இல்ல கதிரு
ஆ சரி.
ஆ
இல்ல அந்த இது அலையில ஆமா இல்ல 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 இல்ல.
சோறு எடுத்துவாங்களா?
இது எப்போ போனீங்கன்னு கேட்டாரா? ஏய் பயம் காட்டிட்டான்.
ஆ நானே சாக்காயிட்டேன்.
இல்லை அங்கே வச்சிடலாம்.
இல்ல இவன் வாய்ஸ்ல அப்படி கேட்டிருப்பாங்க நினைக்கிறேன்.
நீ போடா போடா அப்படின்னு அந்த மாதிரி
ஏய் போன் வாங்கிட்டு இருக்கேன் அண்ணானே.
நான் கதிரு பேசுனேன்னு. ஏ இவன் கதிரு பேசுன்னு சொல்லியிருப்பான் மச்சான்.
நீ எப்போ வந்தேன்னு கேட்டிருப்பாரு.
ஆ புரியுதா?
அது இருந்து சொல்லலையா?
ஆ
ஏ இந்த இலை இலை என்ன சத்தமா கேட்கணும்னு கேட்டாங்க.
வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம்.
ம் அதான் சத்தம் போட்டுருக்கீங்க, ஞானம் வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறது.
இதை அப்படியே அங்க வச்சிரும். கொஞ்சம்
ஏன் அப்படி இறங்கிடும்.
அப்படியா?
மழை பெய்து வராது.
டேய் சோ சோறு எடுத்துட்டு வா கதிரு.
ரொம்ப தூக்கம்
ஆ ஏன் சூடு கைட்டு.
அது
ஏய், அது ஒரு பாட்டு சொந்தமுள்ள என்ன பாட்டது, அந்த பாட்டை போட்டு விட்டுருங்க.
அதான்
நமக்கு சோறு தான் முக்கியம். அதான் முடிஞ்சு.
இந்த தடிப்பே ஏமாத்திட்டான் பத்தி எனக்கு அதான் ஒத்துச்சா இருக்கு.
நான் கேட்கலாம்னு நினைச்சேன், டக்குன்னு சொல்லிட்டீங்களே.
தடிப்பே ஏமாத்திட்டான்.
இந்த முட்டை எங்க வைக்கணும்?
ஒரு அஞ்சு முட்டை அங்கிட்டு ஓரமாயி அவன் அவன் வருவார்லாம்.
என்ன செய்ய?
கொஞ்சம் பரப்பி போடு மச்சான், எல்லாரும் உட்காந்து ஆடும் மாதிரி.
எப்ப இப்ப எடுக்கவா?
இதெல்லாம் எவ்வளோ தனியாக மண்ணா இருந்தது.
ஆமா, எல்லாரும் பின்னாடி நின்னு ஒரு பேக்ரவுண்ட்ல ஒரு போட்டோ எடுக்கணும் மொத்தமா.
மேலே டாப் வியூல அப்படி மேலாடி பார்க்க மாதிரி எடுங்க.
மேல ஒரு ஆள் யார் சொல்லுங்க.
ஏ இது அது அவ்வளோதான் போதும். எடுத்து அங்கே
குழம்பு ஊத்திக்கிடுவோம் பாஸ்.
கரண்டி
என்ன
இந்தா
இல்ல, கரண்டி
இத
இருக்கு, இந்தா இருக்கு, இந்தா
எடுத்துவாங்க.
இத இத இப்ப கொட்டிட்டோம்னா இவனை வைவீங்களா?
வை, இங்க இங்க உட்காரு, இங்க இங்க வை, இங்க வை, இங்க வை.
இல்லைங்க, நம்மளால சாப்பிட மாட்டோம். ஏடா போட்டோ போஸ் கொடுக்கிறதுக்குடா. முதல்ல ஒரு ஷார்ட் எடுத்துட்டு.
குழம்பு
மட்டும்டா.
யாருக்கு? நண்டுக்கு. பாவத்தானே.
ஏய் அதுக்கு அதை விட்டுறக்கூடாது. அதுக்கு இன்னைக்கு என்னது அது திங்கும் போது மட்டும்
ஐயோ பாவம்ல, இங்கேனும் அதை வச்சுக்கிட்டே சித்திரவதைப்படுத்தக்கூடாது. விட்டுருவணும் பாவம்.
எடுத்துட்டு போடா,
ஆ போடு. நடுஸ்ல ஊற்று, இங்கே பாதி ஊற்று, இங்கே பாதி ஊற்று, அப்படி பாதி பாதி.
ஏன் கொப்பன் கடிக்கு
என் போன் யார்கிட்ட இருக்கு?
அது சுத்தி ஊத்திடுவோம்.
ம்
எல்லா இடத்தையும் ஊற்றி விடு மச்சான்.
என் போன்ல தான் எடுக்கீங்களா பாஸ்?
ஏ உன் ஃபோன்லடா.
ஆஃப் கிடையாது.
அப்படியே ஊத்திடுவா.
இப்ப என் போனுக்கு வழி ஊத்தி விடுங்க, ஊத்தி விடுங்க.
அதில் குழம்பு பார்ப்போம்.
இல்லாட்டி பிரச்சனை. அப்படி எடு, அவ்வளோதான். ஆ ரைட்டு.
போய் போ போய் தொலையும்.
இந்த கால் சொன்னா
ம் சரி ரைட்டு, வாங்க எல்லாரும்.
நமக்கு இந்த இடம் எல்லாம் சேவ்.
கல்லாத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலி நம்ம வந்து உட்காந்து தம்பி நமக்காண்டி லெக் பீஸே கொடுத்துருக்காருன்னா பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு அன்புன்னு. கடைசி ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சமைச்சு செம்ம டேஸ்ட்டு உட்காந்து அடி அடின்னு போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கோம். எனிவே நீங்களும் வாங்க, எல்லோரும் ஊருக்கு சாப்பிட்டு போகலாம். எனிவே செம்மையாக சாப்பிட்டு குளிச்சதுக்கப்புறம் மிச்சத்தை எல்லாத்தையுமே இங்கே இருக்கக்கூடிய காவலாளிகளுக்கு கொடுத்தாச்சு. இங்கே எல்லாம் சாப்பிட்டு முடிச்சு இங்கேருந்து குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. சில பேர் வர முடியாமல் சூழ்நிலையில் இருந்தாங்க, அதனால தான் இன்றைக்கி கொஞ்சம் ஆள் கம்மியாக இருக்குது. மற்றபடி எனிவே செம்ம ஜாலியாக இருந்துச்சு. எனிவே வேறு ஏதாவது ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். பாய்.